வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் கார்த்திகா. எனக்கு சொந்த ஊர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சின்ன கிராமம். சேலம் டவுன் பகுதியில் நான் வாக்கப்பட்டிருக்கேன். என் கணவர் ஒரு லேது பட்டறை வச்சிருக்காரு. என் மாமனார் மாமியார் என் வீட்டில் இருக்காங்க. எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை உள்ளது. அவளுக்கு வயசு மூணு. என்னுடைய குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே மாம்பழம் அப்படின்னாவே ரொம்ப ஆசையாக இருக்கும். மாம்பழத்தை தவிர அவள் வேறு எந்த பழத்து மேலேயும் அவ்வளவா ஆர்வம் காட்ட மாட்டாள். எங்கள் குடும்பத்துக்கு மாம்பழம் ஒரு பிடித்தமான உணவு. இப்போது சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதால் சேலம் முழுக்க மாம்பழத்துக்கு பஞ்சமே இருக்காது. மாம்பழம் சகஜமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மாம்பழம் கொஞ்சம் தட்டுப்பாடாக இருந்துச்சு. அதனால் என் வீட்டுக்காரரு எங்கேருந்தோ மாம்பழம் வாங்கிக்கிட்டு வந்தாருன்னா அதை என் மகளோ காலி பண்ணிடுவா. அந்த அளவுக்கு மாம்பழத்து மேலே ஒரு தீராத காதலை வச்சுருக்கா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் மகள் பக்கத்து வீட்டில் பசங்க எல்லாம் பொம்மை காசு வச்சு விளையாடுறாங்கன்னு சொல்லி சொல்லி அடம் பண்ணிகிட்டே இருந்தா. நான் ஷாப்பிங் போகும்போது கண்டிப்பாக வாங்கி தரேன்னு சொல்லி இருந்தேன். அதே போல் நேற்று நான் ஷாப்பிங் போயிருந்தேன். போயிட்டு திரும்ப வரும்பொழுது என் மகள் கேட்ட அந்த பொம்மை காசை வாங்கி கொடுத்தேன். அதாவது பணம் போல் இருக்கக்கூடிய அந்த பணத்தை பார்த்தா நம்மளே அது நிஜம் பணம் தான் சொல்லி ஏமாந்துருவோம். அந்த அளவுக்கு இப்போ எல்லாம் தத்ரூபமாக பொம்மை காசு விற்கிறாங்க. அதை வாங்கி கொடுத்த உடனே என் மகளுக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருந்துச்சு. வீட்டில் உள்ள பசங்கள்கிட்ட நான் மளிகை ஜாமான் கடை வச்சுருக்கேன், நீ வந்து பொருளை வாங்கு அப்படிங்கிற மாதிரி பசங்க விளையாடுற அழகே தனிதான். அந்த அளவுக்கு ரொம்ப விளையாட்டு மேலேயும் ஆர்வமாக இருந்தாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால என்னுடைய மகளை ப்ரீகேஜி ஸ்கூலுக்கு அனுப்பலை. அவள் வீட்டில் தான் இருந்தா. நான் உள்ளே சமைச்சிக்கிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் மதியம் சாப்பிட வருவார்னு சொல்லி அவருக்காக ஆர்வமாக சமைச்சிக்கிட்டே இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன், சமையல் ரெடியாக வை, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நான் சமையல் வேலையில் மூழ்கி இருந்தேன். அப்போது திடீர்னு என் மகள் வீட்டுக்குள்ளே ஒரு கிலோ அளவுக்கு மாம்பழத்தை ஒரு பாலித்தீன் கவரில் தூக்கிட்டு வந்தாள். அதை பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியம். ஏய், உனக்கு ஏது மாம்பழம்? அப்பா தான் வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சொன்னேன். வெளியே ஒரு அங்கிள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். என்கிட்ட காசு இருந்ததில்ல, அந்த காசை கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி என் மகள் சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியமாகவும் அதே டைமில் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. எப்போவுமே நான் கடைக்கு போயிட்டு பொருட்களை வாங்கிட்டு வரும் பொழுது மீதி சில்லறை பாக்கி இருந்தால் அதை என்னுடைய டேபிளில் வச்சுட்டு நான் வேலையை பார்ப்பேன். அதே போல் இப்போ சமீபத்தில் நான் கடைக்கு போயிட்டு பொருளை வாங்கிட்டு வந்து ஒரு இரநூறு முந்நூறு இருக்கும். அந்த காசை டேபிளில் வச்சுட்டு நான் உள்ள சமையல் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த காசை தான் எடுத்து கொண்டு போயிட்டு என் மகள் மாம்பழம் வாங்கிட்டு வந்துட்டாளோ, ஒரு கிலோ மாம்பழம் எப்படி நூறுக்குள்ளே தான் இருக்கும், இவ மொத்த காசையும் கொண்டு கொடுத்துட்டாளோ, அதை அவங்க சின்ன பிள்ளைதான்னு சொல்லி ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி எனக்கு பதட்டம். நேராக போய் டேபிளில் பார்த்தேன். ஆனால் நான் வச்ச காசு அப்படியே இருந்துச்சு. அப்போ எப்படி என் பொண்ணுக்கு மாம்பழம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்துச்சு. யார் கொடுத்தா ஒழுங்காக சொல்லுன்னு சொல்லும் பொழுது வெளியே ஒரு அங்கிள் மாம்பழம் விற்றுட்டு போனார், நான் தான் பணம் கொடுத்து அவர்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, பணம் எங்கே இருக்குது, நீ எப்படி கொடுத்து வாங்கியிருக்கன்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. புள்ள பிடிக்கிறவன் அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, என் பொண்ணுக்கும் இது போல் பணம் கொடுத்து ஏதோ தூக்கிக்கிட்டு போக ட்ரை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பயமும் வந்துருச்சு. அதனால் வெளியே போய் பார்த்தேன். கொஞ்ச தூரத்தில் ஒரு மாம்பழக்காரர் ஒரு சைக்கிளில் மாம்பழம் விற்றுக்கிட்டு போயிட்டு இருந்தார். அவருக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். அவர் என் பொண்ணுக்கிட்ட எப்படி மாம்பழம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, அண்ணே கொஞ்சம் நில்லுங்க, மாம்பழம் நீங்களா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம்மா நான் தான் கொடுத்தேன்னு சொல்லும் பொழுது, எப்படி அண்ணன் பணம் தரலையே, இந்தாங்க பணம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லையே உன் பொண்ணு தான் பணம் கொடுத்தாளே அப்படின்னு சொல்லி என் பொண்ணை அவர் பார்க்கும் பொழுது என் பொண்ணு அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அண்ணன் எப்படி அண்ணன் என் பொண்ணு தான் பணம் கொடுத்துருக்க மாட்டாளே, அவகிட்ட காசு கிடையாது, வீட்டில் உள்ள காசும் அப்படியே இருக்கு, எப்படி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னு சொல்லும் பொழுது, இல்லைம்மா உன் பொண்ணு பணம் கொடுத்து தான் வாங்கினாள், இங்கே பாருங்க அவ கொடுத்த பணத்தைன்னு சொல்லி அவர் என் மகள் கொடுத்த அந்த பணத்தை நீட்டும் பொழுது அதை பார்த்து நானும் அதிர்ச்சி ஆயிட்டேன். ஏன்னா அந்த பணம் என் பொண்ணு விளையாடுறதுக்காக நான் முந்தின நாள் வாங்கி கொடுத்த அந்த பொம்மை பணம். அதை வாங்கிக்கிட்டு இவர் பணம் கொடுத்து பணம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ணன் என்ன அண்ணன் அது, அதை நல்லா பாருங்க, அது பொம்மை காசு, அதை வாங்கிட்டு பணம் கொடுத்தீங்கன்னு நீங்கள் எப்படி வியாபாரம் பண்ணுவீங்க, இந்த அளவுக்கு நீங்கள் உஷாராக இல்லைன்னா உங்களை ஏமாத்திருவாங்கன்னு சொல்லி அவருக்காக பரிதாபப்பட்டேன். இங்கே பாருமா, எனக்கு இவ்வளவு வயசு ஆயிடுச்சு, இத்தனை வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன், எது ஒரிஜினல் பணம் எது பொம்மை பணம்னு சொல்லி தெரியாதா? உன் பொண்ணு நான் பணம் தான் கொடுத்து வாங்குறேன்னு சொல்லி அவள் கான்ஃபிடண்ட்டாக அந்த காசை கொடுத்து வாங்கும் பொழுது அந்த குழந்தைக்கிட்ட அது பொம்மை பணம்னு எப்படி சொல்கிறது?
நீ போயிட்டு அம்மா கிட்ட பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரலம்மா. உன் பொண்ணோட தன்னம்பிக்கை கெட்டு போகும் இல்லையா? அதனால் இந்த வயசுலேயே அவள் எவ்வளவு அழகாக வியாபாரம் பண்ணா தெரியுமா? என்கிட்ட காசை கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு மீதி சில்லறை கேட்குறா. அதனால் சில்லறலாம் இல்லை, அம்மா கிட்ட கொடுத்துறான்னு சொல்லும் பொழுது போக மறுத்துட்டா. அதனால் இன்னொரு மாம்பழம் கொடுக்கும் பொழுது அப்போ தான் அவள் சால்வானா. ஏன்னா நூறு ரூபாய்க்கு நீ மாம்பழம் கொடுத்துருக்கோமா, சில்லறை கிடையாதுன்னு சொல்லும் பொழுது தான் அவள் வீட்டுக்கு வந்திருக்கா. உன் பொண்ணு ரொம்ப திறமைசாலி, இந்த வயசில் இவ்வளோ உஷாராக இருக்கிறாளேன்னு சொல்லி அவர் பொம்மை காசை வாங்கிக்கிட்டு பழம் கொடுத்துருக்கேம்மா அப்படின்னு சொ அந்த ஏமாற்றத்தை நினைக்காம அந்த பொண்ணோட திறமையை அவ பாராட்டிட்டு இருந்தார். என்னுடைய பொண்ணோட திறமையை அவர் பாராட்டிட்டு இருந்தார். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் இந்த வேகாத வெயிலில் மாம்பழங்களை விற்று அதில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ லாஸ் ஆனால் கூட அவருக்கு எப்படி நஷ்டம்தான். இதில் வர்ற கொஞ்சம் வருமானத்தை வச்சு தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கும். இந்த சூழ்நிலையில் என் பொண்ணோட தன்னம்பிக்கை பாதிக்கக்கூடாதுன்னு அவர் உண்மையாலுமே பணம் கொடுத்து வாங்குறா. அவங்களுடைய வியாபார வித்தியை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி என் பொண்ணுக்கு தன்னம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கிலோ பணத்தை நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லி விட்டுட்டு போக தயாராக இருந்தார். இந்நேரம் நான் வெளியே வந்து அவர்கிட்ட பேச்சு கொடுக்காம இருந்திருந்தா அவர் அப்படியே போயிருப்பார். அண்ணே, என்னங்க அண்ணே, நீங்கள் சின்ன பசங்க தான், பொம்மை காசு தராங்கன்னா அவங்களுக்கு சரிசமமாக நீங்களும் விளையாண்டுட்டு இருக்கீங்களே, வியாபாரத்தில் விளையாட்டு வேணுமா அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படியெல்லாம் இல்லை, இது வியாபாரம்தான். ஏன்னா உன் பொண்ணு நிஜ காசு கொடுக்குற பேரில் அவளுக்கு நிஜ காசாக இருக்குது, எனக்கு அது பொம்மை காசுன்னு தெரியுது. இருந்தாலும் அவள் வியாபாரம் பண்ணுறா, நான் காசு கொடுத்து வாங்குறேன் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையை உடைக்க வேணாம்னு சொல்லி தான் நான் போனேன். இதில் வேற ஒன்றும் கிடையாது, அந்த பணத்தை என் பேத்திக்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆசையாக என் பொண்ணு கையில் கொடுத்துட்டு போனார். வியாபாரங்கிற பேரில் மனசாட்சியே இல்லாமல் நம்மளை ஏமாற்ற நினைக்கிற நிறைய வியாபாரிகள் மத்தியில் இப்படியும் சின்ன குழந்தையை ஏமாறக்கூடாது, அவங்க தன்னம்பிக்கை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி தனக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அந்த பழ வியாபாரி செஞ்ச செயலை பார்த்து என் மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடுச்சு.
கடுமையாக உழைச்சி கஷ்டப்பட்டு தான் வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்தால் கூட ஒரு சின்ன குழந்தை மனசை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பழ வியாபாரி செஞ்ச செயல் உண்மையாலுமே எங்கள் குடும்பத்தையே நெகிழ வச்சிருக்குன்னு சொல்லி ஒரு சகோதரி இந்த செய்தியை இணையதளத்தில் பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வியாபாரிகள் நீடித்து வாழணும், அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.